அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுதுறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். TNPSC Group 2 2Aக்கான ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ்க்கான Marathon செஷனில் நாம் இருக்கோம். ஸோ இந்த Marathon செஷனில் இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பிழை திருத்தம் அப்படின்ற டாப்பிக்கையும் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு அதில் எப்படி திருத்தணும் அப்படிங்கிறதை நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக அந்த பிழை திருத்தம் அப்படின்றது ஆப்ஷன்ஸை பேஸ் பண்ணி நம்மளால் ரொம்ப எளிமையாகவே சொல்ல முடியும். பட் எனினும் ஒரு சில இடங்களை நம்ம தடுமாறுவோம் இல்லைங்களா? அப்படி தடுமாறாமல் இருக்கிறதுக்கு ஸோ இந்த பதிவில் நாம் பல்வேறு விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். ஸோ இதற்கப்புறம் இணைப்புச் சொற்கள் அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ அந்த இணைப்புச் சொல் அப்படின்றதையும் நாம் பார்க்க இருக்கிறோம். ஸோ அப்படி பிழை திருத்தம் அப்படின்றதுல பாருங்கள். ஸோ ஒரு சில இடங்களில் பிழை இல்லாமல் நம்மளால் எழுத முடியும். பட் இந்த மயங்குழி எழுத்துக்களினுடைய ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனையா மயங்குழி எழுத்துக்கள் அப்படின்னா, ஸோ இந்த 8 எழுத்துக்கள் தான் தமிழில் மயங்குழி எழுத்துக்கள். தாவனுடைய இன எழுத்து தன்னகரம் அப்படின்னு சொல்கிறோம். இதை டாவினுடைய இன எழுத்து தன்னகரம் அப்படின்னு சொல்கிறோம். இது ராவினுடைய இன எழுத்து ரன்னகரம். அப்போ ந ந ந லா ல ல, அதுக்கப்புறம் ரா ர, சரிங்களா? எஸ். ஸோ இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா இடையின ரகரம் அப்படின்னு சொல்கிறோம். இதை வல்லின ரகரம் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இதை வகர லகரம் அப்படின்னு சொல்கிறோம். இதை பொது லகரம் அப்படின்னு சொல்கிறோம். இதை சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு முறை TNPSC எப்படி கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, இந்த மயங்கொலி எழுத்துக்களை என்ன பேரில் சொல்கிறோன்றதை வச்சே மேட்ச் the following கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ ஆப்வியஸாக சொல்ல முடியும், பட் இருந்தாலும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இடையின ரகரம் அப்படின்னா சின்னரா, சரிங்களா? வல்லின ரகரம்னு கேட்டால் பெரியரா. தன்னகரம்னு கேட்டால் 3 சொல்லினா வரக்கூடியது. தன்னகரம்னு கேட்டால் தாவினுடைய இன எழுத்தான நா. ரன் நகரம்னு கேட்டால் 2 சொல்லினா, சரிங்களா? ஸோ அடுத்ததாக லா பார்த்தீங்கன்னா வா மாதிரி இருக்கக்கூடிய வகர லகரம், பொது லகரம், சிறப்பு லகரம், சரிங்களா? ஸோ இந்த 8 எழுத்துக்கள் தான் மயங்குள் எழுத்துக்கள். இதன் அடிப்படையில் தான் பெரும்பாலும் மிஸ்டேக்ஸ் இருக்கும். அப்படி இது இல்லாமல் வாக்கியங்கள் இருந்தாலும் எப்படி இதை ஆன்சர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், மதினா சிறந்த இசை வல்லுநர் வேண்டும் அப்படின்றாங்க. அப்போது மதினா சிறந்த இசை வல்லுநராக ஆகன்றது இந்த இடத்துல இருந்திருக்கணும், சரிங்களா? எஸ், ஆக அப்படின்னு வந்திருக்கணும். நல்ல தமிழுக்கு எழுதுவோம் அப்படின்றாங்க. உக்கு அப்படின்றது இங்கே வந்திருக்கக்கூடாது. நல்ல தமிழில் எழுதுவோம் அப்படின்னு வந்திருக்கணும். பவள விழிதான் பரிசு உரியவள்ன்றாங்க. அப்போ பவள விழிதான் பரிசுக்கு உரியவள், சரிங்களா? எஸ். துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். சரி மாதிரியே தெரியுது பாருங்க, சரிங்களா? எஸ், இது சரி மாதிரியே தெரியுது. துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான்னு. அப்போ துன்பத்தால் இல்லை, துன்பத்தை, சரிங்களா? குழலியும் பாடத் தெரியும். அப்போது குழலிக்கும் பாடத் தெரியும். இது ஒரு PYQ.
சரிங்களா? எஸ். ஸோ இந்த மாதிரி பிழையை திருத்தி நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஸோ அப்படி பாருங்கள், அடுத்து பிவிக்குள்ளே தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்ததுன்றாங்க. அப்போது ஆன்ற உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கணும். அப்போது ஓர் அழகிய சிற்றூரில் இங்கே ஒரு வரக்கூடாது, ஒரு குளம் இருந்தது. சரிங்களா? அப்போ ஈன்றது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் இருந்திருக்கணும். அப்போ பான்றது உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஒரு இருந்திருக்கணும், வைஸ் வர்சா. அப்போ ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். சரிங்களா? அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி அஃது போடணும். அப்போ அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. சரிங்களா? ஸோ இதெல்லாமே பிவிக்யூ கொஷின்ஸ். இந்த மாதிரி கேள்விகள் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? எஸ். ஸோ அப்படி பிழை என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிழையை எப்படி நாம் திருத்தணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்றதே சிலபஸில் 3 இடங்களில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுவும் இதோடு தொடர்புடையது. அதை பேஸ் பண்ணி பார்க்குறோம் நம்ம. ரங்கன் வெண்கல பாத்திர கடை வைத்திருக்கிறார் அப்படின்றாங்க. அப்போது வெண்கல இல்லை, வெண்கல பாத்திரம். சரிங்களா? ஸோ வெண்கலம் இல்லை, வெண்கல பாத்திர கடை வைத்திருக்கிறார். சரி, மானம் பார்த்த பூமியில் பயிர் வகைகள் பயிரிடப்படுகின்றன. அது மானம் கிடையாது, வானம் பார்த்த பூமி. சரிங்களா? எஸ். பயிறு கிடையாது, பயறு. சரிங்களா? அப்போ பயிறு அப்படின்னா பயறு. சரி, ஐப்பசி அடைமழையில் ஊருணி நிறைந்ததுன்றாங்க. அப்போ ஐப்பசி அடைமழையில் ஊருணி கிடையாது, ஊருணி. சரிங்களா? இன்னைக்கு சாயங்காலம் கபடி போட்டி நடைபெறும். இன்னைக்கு இல்லை, இன்றைக்கு. சரிங்களா? சாயங்காலம் இல்லை, அந்தி, சாயும் காலம். சரிங்களா? ஓகே. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, மன்னர், இதான் மன்னர் தான் சரி. குதிரை சவாரி, உற்சாகம், சிறந்தவன். அப்போது மக்கள் எல்லாம் அப்படின்றாங்க, மக்கள் எல்லாம். சரிங்களா? கனைப்பொலி அப்படின்றாங்க, கனைப்பொலி. சரிங்களா? இரக்க குணம். சரிங்களா? ஸோ கிராமங்கள், கிராமங்கள். சரிங்களா? ஸோ இதில் பேச்சு வழக்குக்கு நிகரான சொற்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு சில பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் நம்ம கன்ஃபியூசிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி கன்ஃபியூஸ் ஆகவே கூடாது. ஸோ படித்தான் கிடையாது, படித்தான். சரிங்களா? ஆப்பை கிடையாது, அகப்பை. சரிங்களா? கூப்பிட்டியா கிடையாது, கூப்பிட்டாயா. இன்னா சொல்கிற கிடையாது, என்ன சொல்கிறாய். சரிங்களா? நோன்பு கிடையாது, நோன்பு. இது முக்கியமானது. வட்டம் போட்டு மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அது மற்றெல்லாம் கூட நம்ம சொல்லிடுவோம் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில். ஸோ நோன்பு தானே, இல்லை நோன்பு. சரிங்களா? எஸ். காத்தால அப்படின்னா காலையில், சாயந்தரம்னா மாலையில், பதட்டம் அப்படின்ல பதற்றம். சரிங்களா? நேத்து நேற்று, செலவு செலவு.
பாருங்க, அகண்ட அப்படின்றோம், அது அகண்ட கிடையாது, அகன்ற. சரிங்களா? எஸ். அதுகள் அப்படின்னு வரவே கூடாது, அவைகள். அடமலை இல்லை, அடைமலை. சரிங்களா? அநியாயம் கிடையாது, அநியாயம். ஸோ அப்போது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஆப்ஷன்ஸை பார்த்தா கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும். அப்போ கன்ஃபியூஸ் ஆகாத அளவுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். அமக்களம் அப்படின்னா அமர்க்களம், இதெல்லாம் சொல்லிடுவோம். அங்கை அப்படி கிடையாது, அங்கே. சரிங்களா? அடமானம் அப்படின்றது கிடையாது, அடைமானம். சரிங்களா? சரி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அருகாமை அப்படின்றத பார்க்கணும் நம்ம. அண்மை, அருகாமைன்ற வார்த்தையே கிடையாது. சரிங்களா? அருவாள் இல்லை, அறிவாள். சரிங்களா? எஸ். அதுக்கப்புறம் ஆத்தங்கரை கிடையாது, ஆற்றங்கரை. அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா கண்டு இல்லை, கன்று. சரிங்களா? எஸ். கண் பூளை இல்லை, கண் பீலை. பாருங்க, ரெண்டு சுழி. சரிங்களா? எஸ். கண் முழித்தல் கிடையாது, கண் விழித்தல். சரிங்களா? கதைத்தல் அப்படின்றது பேசுதல். கத்திரிக்கோள் இல்லை, கத்தரிக்கோள். சரிங்களா? கம்பிளி கிடையாது, கம்பளி. காக்கா கிடையாது, காக்கை. காய்ச்சல் கிடையாது, காய்ச்சல். சரிங்களா? கிடாய் கிடையாது, கடா. முக்கியம் அது. சரிங்களா? எஸ். ஸோ இப்போது இந்த மாதிரி நமக்கு பேச்சு வழக்கு எழுத்து வழக்குலையும் ஒரு சில கேள்விகள் கேட்குறாங்க, அதை நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. உருத்து, உரித்து. சரிங்களா? எஸ். எண்ணெய் கிடையாது, எண்ணெய். எலுமிச்சம்பழம்ல எழுமிச்சம்பழம். சரிங்களா? எளவு கிடையாது, இலவு. சரிங்களா? ஸோ உயர்ச்சி மற்றெல்லாம் உடைமை கிடையாது, உடைமை. மற்றதெல்லாம் ஈஸியாக சொல்லிடுவீங்க. இறைச்சி கிடையாது, இறைச்சி. ஸோ இது மாதிரி இங்கே குடு கிடையாது, கொடு. சரிங்களா? எஸ். குடும்பி இல்லை, குடும்பி. மற்றதெல்லாம் ஈஸி தான். கும்பிடுதல் கிடையாது, கும்பிடுதல் அப்படின்னு சொல்கிறோம். மற்றது எல்லாமே ஈஸி தான். கோடாலி, கோடரி. சரிங்களா? ஸோ கோர்வையாக பேசுவது, கோர்வை இல்லை, கோவை. சரிங்களா? எஸ். சதை அப்படின்றது தப்பா, தசைன்றதான் சரி. சரிங்களா? சதை கிடையாது, தசை. ஸோ இதை பேஸ் பண்ணியும் நமக்கு கேட்குறாங்க சார். சரிங்களா? சிகப்பு பல முறை கேட்டிருக்கிறாங்க. சிகப்பு கிடையாது, சிவப்பு. இப்போ ரீசெண்டாக கூட கேட்டது. மற்றது எல்லாமே ஓரளவு ஈஸியாக தான் இருக்கும், நாம் படித்தது தான் இல்லைங்களா? அதில் கடினமாக இருக்கக்கூடியது மட்டும் துளிர் கிடையாது, தளிர். தொப்புள் கிடையாது, கொப்புள். சரிங்களா? எஸ். நாகரீகம் கிடையாது, நாகரிகம். இரட்டை கிடையாது, இரட்டை. அதுக்கப்புறம் மூஞ்சின்னு சொல்லக்கூடாது, முகம். மற்றதெல்லாம் ஓகே தான். பேதமை கிடையாது, பேதைமை. பேதமை இல்லை, பேதைமை. பேதமை அப்படின்னு சொல்லணும். மீதம் இருக்கக்கூடியதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். ஸோ அப்படியே இதனுடைய தொடர்ச்சியாக நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இணைப்பு சொற்கள்ன்ற விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த இணைப்பு சொல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா இணைப்பு சொல்ல நமக்கு கேள்விகளின் அடிப்படையில் தான் ஆன்சர் பண்ணணும். அப்போது நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ அப்படி இணைப்பு சொற்களை பார்க்க இருக்கிறோம். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல்.
அவங்களே கொடுத்துருக்குறாங்க இந்த எழுத்துக்கள் வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ ஆங்கிலத்தில் எப்படி கன்ஜங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களோ இல்லையா, அண்ட், ஸ்டில், எட், பட் அப்படின்றது எல்லாமே கன்ஜங்ஷன்ஸ். ஸோ, தர்ஃபோர் அப்படின்ற வார்த்தைகள்லாம் வரும் ஆங்கிலத்தில். அதே போல் நாம் தமிழிலும் இணைப்பு சொற்கள் இருக்குது. அதாவது தமிழ்லேருந்து ஆங்கிலத்துக்கு போச்சு, அது வேறு டிபார்ட்மெண்ட்டு, ஏன்னா நம்ம தானே மூத்த மொழி. ஸோ இந்த இணைப்பு சொற்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ அப்படி முதல்ல எடுத்தோன்னு பார்த்தீங்க அப்படின்னா மற்றும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க சார். சரிங்களா? ஸோ இப்போ இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட செயல்களையும் இணைக்க பயன்படக்கூடியது மற்றும். சரிங்களா? அப்போ ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட செயல்களை இணைப்பதற்காக அந்த மற்றும் அப்படின்றத பயன்படுத்துகிறார்கள். அப்போ பாருங்க, அவன் உழைத்தான் மற்றும் வெற்றி பெற்றான். சரிங்களா? நான் உணவு சாப்பிட்டேன் மற்றும் தூங்கினேன். அப்போ ஒரு ரெண்டு விஷயத்தையும் இணைப்பதற்காக இது பயன்படுத்தப்படுகிறது. மற்றும் அப்படின்றது ரெண்டையும் இணைக்க பயன்படக்கூடியது மற்றும். சரிங்களா? எஸ். அல்லது அப்படின்றாங்க. அல்லது அப்படின்றது என்ன ஆகுது அப்படின்னா விருப்பம் அல்லது மாற்று நிலையை குறிப்பிடக்கூடிய சொல்லாக இருக்கிறது. சரிங்களா? பாருங்க உதாரணத்தை, நீங்கள் நான் கூறியதை ஒத்துக்கொள்கிறீர்கள் அல்லது மறுக்கின்றீர்கள். அப்போது இது விருப்பத்தை சொல்ற மாதிரியும் இருக்குது, அப்படி இல்லை அப்படின்னா மாற்று நிலையை குறிப்பிடக்கூடியது இது அல்லது அது. ஆங்கிலத்தில் அழகாக ஒரு விஷயம் சொல்லுவோம், this R that. அதே தான் this R that அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ நான் கூறியதை ஒத்துக்கொள்கிறீர்கள் அல்லது மறுக்கின்றீர்கள். இங்கே பாருங்க, அவன் இந்தியாவை சேர்ந்தவன் அல்லது வெளிநாட்டை சேர்ந்தவனாக இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஒன்று அவன் இந்தியாவை சேர்ந்தவனாக இருப்பான் அல்லது வெளிநாட்டை சேர்ந்தவனாக இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறார்கள். ஸோ அப்போ இந்த இணைப்பு சொற்கள் அப்படின்றது நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான். இப்போ இந்த இணைப்பு சொற்களை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்த மற்றும், அல்லது, ஆள், பிறகு, வரை, இதுவும் அல்ல, இருப்பினும், எனினும், இதனால் இப்படி கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே நம்ம ஆப்ஷன்ஸை பேஸ் பண்ணி நமக்கு ஆன்சர் பண்ண தெரிந்தால் போதுமானது. அது என்ன சார் ஆப்ஷன்ஸை பேஸ் பண்ணி? எடுத்துக்காட்டாக இப்போது பாருங்களேன், இதில் எல்லாம் பேசிக்காக சொல்லி நம்ம எக்ஸாம்பிளோட போகலாம். அப்போது பாருங்கள், ஆள் அப்படின்னு. அப்போ இந்த ஆள் அப்படின்றது வேற்றுமை உருவு மாதிரி இருந்தாலும் இணைப்பிற்கும் பயன்படுகிறது. அண்ணனால் வெற்றி பெற்றேன், நான் தொடர்ந்து முயற்சி செய்ததால் வெற்றி பெற்றேன். சரிங்களா? நான் தொடர்ந்து வெற்றி பெற்றதால் பரிசு பெற்றேன். ஸோ அப்போ நம்மளை அந்த ஆள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அப்போ பிறகு அப்படின்றது என்ன சார்? கண் விழித்த பிறகு. அப்போ ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம சொல்கிறது பிறகு. கண் விழித்த பிறகு சூரியனை கண்டேன். அப்போ ஒரு செயல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு செயலை நம்ம பார்க்கறது தான் அந்த பிறகுன்றதை பயன்படுத்துகிறோம். சரிங்களா? எஸ். வரை, தமிழர்கள் உள்ள வரை தமிழ் உயிரோடு இருக்கும். சரிங்களா? எஸ். அப்போ இந்த வரை அப்படின்றது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? அப்போ காலத்தை, அப்போ ஒரு காலத்தினுடைய இறுதியே சொல்ல முடியாது. அப்போது அன்று முதல் இன்று வரை அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, ஒரு தொடர்ச்சியாக இருக்கிறது, அதைத்தான் நம்ம வரை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இதுவும் அல்ல அப்படின்னா அப்போ பாருங்க, இதுவும் அல்ல அப்படின்றாங்க. அப்போது ஏதோ ரெண்டு விஷயங்களை சொல்கிறாங்க. சரிங்களா? எஸ், வெற்றியும் தோல்வியும் அப்படின்னு ரெண்டு விஷயம் உம் வர மாதிரி இதுவும் அல்ல அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? எஸ், மதுரை மற்றும் சென்னை அப்படின்னு சொன்னால் அது உம்மை தொகையாக வந்துடும். மதுரையும் சென்னையும்னா அது எண்ணுமையாக வந்துடும். இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இதுவும் அல்ல அப்படின்றாங்க. அப்போ இதுவும் அல்ல அப்படின்ற வார்த்தை இப்போ ரெண்டு விஷயங்களையும் சேர்த்து இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு பயன்படக்கூடியது. சரிங்களா? இருப்பினும் அப்படின்னா கடினமாக படித்தான், இருப்பினும் தேர்வில் தேர்ச்சி பெற முடியவில்லை. கடினமாக படித்தான், பாசிட்டிவாக இருக்குது, இருந்தாலும் தேர்ச்சி பெற முடியலன்னு ஒரு நெகட்டிவாக சொல்கிறாங்க. ஒரு செயலை செய்கிறான், செய்திருந்தாலும் கூட அந்த செயலுக்கு ஏற்ற ரிசல்ட் கிடைக்கல அவனுக்கு. சரிங்களா? ஸோ அதை தான் இருப்பினும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, எனினும் அப்படின்றாங்க. அப்போ முயற்சி செய்தார் எனினும், அப்போ இந்த இருப்பினும் எனினும் அப்படின்றது ரெண்டுமே நம்ம கன்ஃபியூசிங்காக இருக்கும், வேறு வழியே கிடையாது, ஆப்ஷன் வச்சு தான் போய் ஆகணும். சரிங்களா? ரைட்டு. இதனால் அப்படின்றது காரணத்தை சொல்வதாக இருக்கிறது. காரணத்தை சொல்வது மாதிரி இதனால் அப்படின்றது இருக்குது. சரிங்களா? எஸ். ஸோ இப்போ இது எல்லாமே பேசிக்காக எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, அப்போ கன்ஜங்ஷன் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த எல்லாமே நமக்கு கன்ஜங்ஷன் வேர்ட்ஸ் தான். ஸோ இப்போது எந்த இடத்தில் எதை பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணணும். இதுக்கு ரூல்ஸ் இருக்கா சார்? இருக்குது. ஆனால் ஆப்ஷன்ஸை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது. சரிங்களா? அப்போ எல்லா இடங்களையும் நம்ம எல்லாத்தையும் பயன்படுத்த முடியாது. இப்போ எடுத்துக்காட்டாக ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்த்தால் நமக்கு தெரியும். பாருங்க, அப்போது நான் விளையாடச் சென்றேன், கண்ணனும் விளையாடச் சென்றான். அப்போ உம்மை பயன்படுத்த சொல்கிறாங்க. அப்போ நானும் கண்ணனும் விளையாடச் சென்றோம். அப்போ உம் அப்படின்றது ரெண்டு பேருக்கு வருது, தெரியுதுங்களா? அப்போ நானும் கண்ணனும் விளையாடச் சென்றோம் அப்படின்னு. ஸோ அடுத்து வள்ளி எழுதி முடித்து விட்டால் எழிலி எழுதவில்லை. அப்போ இதை ஆனால சேர்க்க சொல்கிறாங்க. வள்ளி எழுதி முடித்து விட்டால் ஆனால் எழிலி எழுதவில்லை. சரிங்களா? ஸோ புக்கில் இருந்து எடுத்தது அப்படியே. ஸோ அடுத்து பெருமழை பெய்தது, ஏரி குளங்கள் நிரம்பின. பாருங்க, ஒரு செயல் நடந்துருச்சு, இந்த செயலின் விளைவாக பெருமழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. சரிங்களா? ரைட்டு. அப்போ இந்த அதனால் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த அதனால் அப்படின்றதை நாம் எங்கே சொல்கிறோம்? அப்போ ஒரு செயல் நடந்துருச்சு, பெருமழை பெஞ்சுது, அதனால தான் ஏரி குளங்கள் நிரம்பின அப்படின்னு. இந்த அதனால் அப்படின்றதை ஏனெனில் அப்படின்றதோடையும் நம்ம எழுத முடியும். என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம், இது ரெண்டுமே கிட்டத்தட்ட எதிர் எதிர் சொற்கள் மாதிரி. நல்லா பாருங்க, ஏரி குளங்கள் நிரம்பின ஏனெனில் பெருமழை பெய்தது. கிளியராக்குறோமா? அப்போ ஒரு செயல் முடிஞ்சிருச்சு, அந்த செயலினுடைய தாக்கத்தை சொன்னா இப்படி இருக்கு. பெருமழை பெய்ததுங்க, அதன் தாக்கம் தான் ஏரி குளங்கள் நிரம்பின.
சரிங்களா? அப்போது ஒரு தாக்கம் நடைபெற்றது, அந்த தாக்கத்தின் காரணத்தை விவரிக்கணும்னா நான் ஏனெனில் பயன்படுத்தலாம். ஸோ அடுத்ததாக கொடுத்துருக்காங்க ஏனெனில் அடுத்தே இருக்கு பாருங்களேன். முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, அவனுக்கு உடல் நலமில்லை. பாருங்க, ஒரு தாக்கம் இருக்குது. ஏன்னா முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, அப்போ அதான் தாக்கம். ஏன் பள்ளிக்கு செல்லவில்லை? அதன் விடையா இருக்கு பாருங்க, ஏனெனில் அவனுக்கு உடல் நலம் இல்லை. சரிங்களா? அப்போது இதையே வயசு வருஷம் மாற்றி பாருங்க. ஒரு தாக்கத்திற்கு முன்பாக அதன் காரணத்தை சொல்லிட்டோம்னா, அப்போ முகிலனுக்கு உடல் நலம் இல்லை, சரிங்களா, அதனால் அவன் பள்ளிக்கு செல்லவில்லை. ஸோ இப்போ இந்த அதனால் மற்றும் ஏனெனில் அது ரெண்டுக்குமானது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ எங்கே நம்ம அதனால் யூஸ் பண்ணுறோம், எங்கே ஏனெனில் யூஸ் பண்ணுறோன்னு. அப்போ ஒரு செயலினுடைய தாக்கம் நடைபெற்றால் நம்ம அதனால் யூஸ் பண்ணுறோம், ஒரு தாக்கத்திற்கான காரணத்தை விவரித்தால் ஏனெனில் யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? அப்போது இங்கே பள்ளிக்கு செல்லவில்லை அப்படின்றது இங்கே என்ன ஆகுதுன்னா, பள்ளிக்கு போகலை, ஏன் அப்படின்னா அவனுக்கு உடல் நலம் இல்லை. அப்போது இந்த தாக்கத்தினுடைய காரணத்தை இது சொல்கிறது. கிளியராக இருக்கிறோமா? அப்போ ஏனெனில் அப்படின்றது காரணத்தை சொல்லக்கூடியதாக இருக்கிறது, அதனால் அப்படின்றது அதன் விளைவை சொல்வதாக இருக்கிறது. அப்போ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்போது சிம்பிளாக நம்ம எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? எஸ், ஏனெனில் அப்படின்றது காரணத்தை குறிப்பிடுவதாக இருக்க வேண்டும். சரிங்களா? அதனால் அப்படின்றது என்ன ஆகுது? இது விளைவை குறிப்பதாக இருக்க வேண்டும். அது விளைவு என்ன அப்படின்றத சொல்றதாக இருக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்ததாக பாருங்க, அறிவு வளர்ச்சிக்கு கணினி தேவை, கணினியை இயக்க தெரிதல் வேண்டும். இங்கே பாருங்க, அப்போ ஆகவே சேர்த்து சொல்றோம், அறிவு வளர்ச்சிக்கு கணினி தேவை, ஆகவே கணினியை இயக்க தெரிதல் வேண்டும். அப்போ நீங்க என்ன கேட்கலாம், சார் இந்த இடத்துல அறிவு வளர்ச்சிக்கு கணினி தேவை, அதனால் கணினியை இயக்க தெரிதல் வேண்டும் அப்படி போட்டால் கரெக்டாக தானே இருக்கு? ஆமாப்பா, அறிவு வளர்ச்சிக்கு கணினி தேவை, அதனால் கணினி இயக்க தெரிதல் வேண்டும். கரெக்ட் மாதிரி தான் தெரியுது இங்கேயுமே. ஆனால் அப்படியே இங்கே நம்ம அதனால் போடலை, ஆகவே போட்டிருக்கோம். எஸ், இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம், அதனால் அப்படின்றது இங்கே எதை குறிப்பிட வேண்டும் அப்படின்னு பார்த்துருக்கோம். இங்கே அதனால் அப்படின்னா விளைவு அப்படின்றத சொல்லணும். கரெக்டா? அப்போது அறிவு வளர்ச்சிக்கு கணினி தேவை, அதன் விளைவா இது? கிடையவே கிடையாது. சரிங்களா? அப்போது இதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அறிவு வளர்ச்சிக்கு கணினி தேவை, அதன் விளைவாக நாம் இதை செய்யலை. அப்போ இங்கே அதனால் யூஸ் பண்ணக்கூடாது. அப்போது என்ன சார் இது சொல்கிறோம்? அறிவு வளர்ச்சிக்கு கணினி தேவை, அதை கன்க்ளூட் பண்ணுறோம், முடிவுரை. அப்போது ஒரு முடிவுக்கு வருகிறோம்.
ஒரு முடிவுக்கு வருகிறோம். சரிங்களா? அறிவு வளர்ச்சி கணினி வேணும்பா, ஆகவே கணினி இயக்க தெரிதல் வேண்டும். அப்போ ஒரு முடிவுக்கு வருகிறோம். ஸோ புரியுது? ஆகவே அதனால் அப்படின்றது ஓகேங்க. ஸோ இப்போ இந்த ஆகவே அப்படின்றத இங்கே போடுறோம். ஏன்னா இங்கே அதனால் அப்படின்னா விளைவை சொல்ல வேண்டும், அந்த விளைவை சொல்லவில்லை. சரிங்களா? இதனுடைய விளைவு இது கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி பாருங்க, பெருமழை பெய்ததனுடைய விளைவினால் ஏரி குளங்கள் நிரம்பின. அப்போ விளைவை சொன்னால்தான் அதனால் யூஸ் பண்ணணும். அப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனாக ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா அங்கே அதனால் யூஸ் பண்ணக்கூடாது, ஆகவே தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? எஸ், ஒட்டு மொத்தமாக கொடுத்துருக்குறாங்க. உரை பகுதியில் பொருத்தமான இணைப்புச் சொற்களை இணைத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அடர்ந்த காடு ஒன்றில் பல விலங்குகள் வாழ்ந்து வந்தன. ஆனால் சிங்கம் மட்டும் அரசனாக விளங்கியது. ஏனெனில் அது பார்ப்பதற்கு மிடுக்கான தோற்றமுடையது. ஆகையால் அதனை கண்டு பிற விலங்குகள் அஞ்சின. எனவே அது தனியாக குகையில் வசித்தது. ஆனால் அது எப்போதும் விழிப்போடு இருந்தது. ஒரு நாள் அதற்கு பசித்தது. அதனால் குகைக்கு வெளியே வந்து இரைக்காக காத்திருந்தது. சிங்கத்தை பார்த்தவுடன் பிற விலங்குகள் அஞ்சி ஓடின. ஏனென்றால் அவற்றை சிங்கம் அடித்துவிடும் அல்லவா. ஸோ இப்போ இந்த பேராகிராஃப் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அவங்களே இணைப்பு சொற்களை கொடுத்து இணைப்பு சொற்களை பொருத்தமான இடத்துல வச்சு ஆன்சராகவே கொடுத்துட்டாங்க. கேள்வியில் ஆன்சர் இதுதான் புக்கில் கொடுத்துருக்கக்கூடியது. ஸோ இப்போ இங்கே இணைப்பு சொற்களை என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. அடர்ந்த காடு ஒன்றில் பல விலங்குகள் வாழ்ந்து வந்தன. சரி, ஆனால் சிங்கம் மட்டும் அரசனாக. அப்போ பல விலங்குகள் இருந்துச்சு, ஆனாலும் சிங்கம் மட்டுமே அரசனாக விளங்கியது. சரிங்களா? எஸ், ஏன்னா ரீசன் சொல்கிறாங்க இங்கே தான். ஏனெனில் அது பார்ப்பதற்கு மிதுக்காக தோற்ற முடியும். அப்போ ரீசன் சொல்கிறாங்க. ஏனெனில்ன்றது இங்கே ரீசனுக்காக பயன்படுத்துகிறார்கள். பாருங்க, தமிழையே ஆங்கிலத்தோடு ஒப்பிட்டு எடுக்க வேண்டியதாயிருச்சு நம்ம நிலைமை, இல்லைங்களா? ஆகையால் அப்போ இந்த கன்க்ளூட் பண்ணுறேன், முடிவுக்கு வரேன், கன்க்ளூட். ஆகையால் அதனை கண்டு பிற விலங்குகள் அஞ்சின. சரிங்களா? ஏனெனில் அது பார்ப்பதற்கு மிதுக்கான தோற்றம் உடையது, அதனால தான் ஆகையால் அதனை கண்டு பிற விலங்குகள் அஞ்சின. சரிங்களா? எஸ், எனவே அது தனியாக குகையில் வசித்தது. ஆனால் அது எப்போதும் விழிப்போடு இருந்தது. அது தனியாக தான் குகையில் இருந்துச்சு, ஆனாலும் கூட அது விழிப்போடு தான் இருந்திருக்குது. சரிங்களா? ஸோ ஒரு நாள் சிங்கத்திற்கு பசிச்சிருக்கு. இங்கே திரும்ப பாருங்க, அதனால் குகைக்கு வெளியே வந்து இரைக்காக காத்திருந்தது. சிங்கத்தை பார்த்தவுடன் பிற விலங்குகள் அஞ்சி ஓடின. ஏன் அஞ்சி ஓடிச்சு பாருங்க, ஏனெனில் அப்படின்னா அதுக்கான ரீசனை சொல்றாங்க. ரீசன், அதற்கான காரணத்தை குறிப்பிடுகிறார்கள். ஏனென்றால் சிங்கம் அவற்றை அடித்து விடும் அல்லவா அப்படின்னு. சரி, ஸோ இது மாதிரி PYQஸில் என்னென்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஒரு சில கேள்விகளை பார்த்தால் நமக்கு தெரியும். சரிங்களா? இங்க பாருங்க, இது அப்படியே புக்கிலிருந்து எடுக்கப்பட்ட டேட்டாஸ். சரிங்களா? ஸோ காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் எலும்பியை அவர் விரும்பினார். காரணத்தை சொல்கிறார்கள். சரிங்களா? நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். அப்போ இந்த கேள்வியில ஐயா இல்லை என்றால் போடாம நான் ஏனெனில் போடலாமே? போடக்கூடாது. ஏன்? ஏனெனில் அப்படின்றது காரணத்தை சொல்லணும் தானேங்க. ஆமா சார், இங்கேயும் காரணத்தை தானே சொல்கிறது. பாருங்க, நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், என்ன காரணம்? இல்லைன்னா துன்பப்படணும். கரெக்டா? அப்போ நம்ம காரணத்தை தானே சொல்றோம். ஏனெனில் சொல்லலாமா அப்படின்னா, ஏனெனில் அப்படின்றது நம்ம இறந்த காலத்திற்கு தான் சொல்லணும். சரிங்களா? இறந்த காலமாக இருக்க வேண்டும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி எதிர்காலமாக சொல்றாங்க. நம்ம பேசுனா இனிய சொற்களை பேசணும் அப்படின்னு. அப்படி இருக்கப்ப இறந்த காலம் இல்லைன்றதுனால இங்கே நம்ம ஏனெனில் சொல்லக்கூடாது. இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரிங்களா? ஐயா இங்க அதனால் போடலாமா? போடக்கூடாது. ஏன்? அப்போ இதன் விளைவாக இருந்தால் அதனால் போடலாம். விளைவு, அந்த விளைவு இல்லை இல்லைங்க. அப்போ விளைவு இல்லைன்றதுனால அதனால் போடக்கூடாது, ஆகையால் தான் போடுறோம். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இந்த ஆகையால் அப்படின்றது என்ன எதிர் சொற்களாக பயன்படுத்த முடியாது இதை நம்ம. சரிங்களா? எஸ், இதை நம்ம எதிர்காலத்திற்கு பயன்படுத்தலாம். அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம். சரி, ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சரிங்களா? சரி, இங்கே ஏனெனில் பொறுமை இல்லை என்றால் போட்டிருக்கலாமே. ஏன்னா இல்லை என்றால் போட முடியாது. அப்போ அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், அதனால் அப்படின்னு போட முடியாது இல்லைங்களா? ஸோ ஏனெனில் அப்படின்றது அது சரியாக இருக்கும். அப்போது இங்கே ஆகையால் போட்டால் தப்பா? அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை கிடையாது. அப்போ ஆகையால் போட்டோம்னா நம்ம ஒரு விஷயத்தை கன்க்ளூட் பண்ணணும். இது எப்படி சொல்லலாம்? அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மழை பெறலாம். அப்போ எதிர்காலம் வந்துடணும்ல ஆகையால்னா. ஆனால் இங்கே எதிர்காலம் இல்லைல்ல. புரியுதுங்களா? கேள்வி தெளிவாக புரிகிறதா? அப்போ இந்த இடத்துல ஏனெனில் தான் யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? அப்போ அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சரியா? ஸோ அடுத்து பார்க்கிறோம். அப்படியே பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். எனவே கன்க்ளூட் பண்ணுறோம். எனவே பிறருக்கு கொடுத்து வாழ்வோம். அப்போ இங்கே நான் ஏனெனில் யூஸ் பண்ணலாமா? ஆகையால் சொல்லலாமா? பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், ஆகையால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். இல்லை. அப்போது நம்ம ஸ்ட்ராங்காக கன்க்ளூட் பண்ணுறோம். சரிங்களா? எஸ், ஸ்ட்ராங்காக கன்க்ளூட் பண்ணால் எனவே தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அடுத்தது பாருங்க, தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது.
மேலும் 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. சரிங்க, தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, எனவே 2 நாட்கள் மழை நீடிக்கும் சொல்லலாமா சார்? அப்போது எனவே அப்படின்னா இது கன்ஃபார்மாக சொல்லக்கூடிய, இல்லை ஏதாவது கன்க்ளூட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கே ஆல்ரெடி மழை பேஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, அப்படி தானேங்க? இங்கே பாருங்கள், பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், எனவே நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுங்கன்றாங்க. ஆனால் இங்கே ஆல்ரெடி மழை பெய்து வருகிறது, மழை பேஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்றப்ப எனவே அப்படின்னு நான் கன்க்ளூட் பண்ண முடியாது. பேஞ்சுக்கிட்டே இருக்குது, அதனால் அப்போ மேலும் 2 நாட்களுக்கு மழை பெய்யுங்க. இப்போ பேஞ்சிட்டு தானே இருக்குது, மேலும் இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகுது. கிளியராக இருக்கிறோமா? இங்கே மேலும் ஏன் யூஸ் பண்ணுறோம், எனவே யூஸ் பண்ணல அப்படின்னு? ஏன்னா நிறைய பேர் இங்கே தோணும், தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது எனவே 2 நாட்கள் மழை நீடிக்கும் சொன்னால் என்ன? இல்லை, சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி மழை பெய்து வருகிறது, பேஞ்சுக்கிட்டு இருக்குன்னா மேலும் 2 நாட்களுக்கு நீடிக்கும் தான் சொல்ல முடியுமே தவிர எனவே சொல்ல முடியாது. சரிங்களா? ரைட். ஸோ அடுத்ததாக இணை சொற்கள் கொடுத்துருக்கிறாங்க. இணை சொற்கள், சரிங்களா? ஸோ இந்த இணை சொற்களை நம்ம 3 விதமாக பிரிக்க முடியும். ஸோ எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, நேரிணை அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நேரிணை, அது என்ன, ஒரே விஷயமாக இருக்கும், அதான் நேரிணை. சரிங்களா? ஸோ அப்படி இல்லை அப்படின்னா எதிரிணையாக இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா செறி இணையாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நேரிணை, எதிரிணை, செறி இணை அப்படின்னு சொல்கிறோம். நேரிணைனா ஒரே விஷயத்தை திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும். எதிரிணைனா எதிரெதிர் சொற்களாக இருக்கும். செறி இணை அப்படின்னா அதை இன்னும் செறிவூட்டுவது போல் இருக்கும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, சான்றோர் எனப்படுபவர் கல்வி கேள்வியில் சிறந்தவர் ஆவார். அப்போ கல்வி கேள்வியில் சிறந்தவர் அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அது நேரிணையாகத்தான் இருக்கும். சரி, ஓகே. ஆற்று வெள்ளம் மேடு பள்ளம் பாராமல் ஓடியது. மேடு பள்ளம், அப்போ எதிரிணையா இருக்குது. சரிங்களா? எதிரிணையாக இருக்கிறது மேடு பள்ளம் அப்படின்னு. அப்போ இசை கலைஞர்கள் போற்றி புகழப்பட வேண்டியவர்கள். பாருங்க, ரெண்டுமே செறியிணை, போற்றி புகழ் ரெண்டுமே செறிவா சொல்ற மாதிரி இருக்கு. தமிழ் இலக்கியங்களின் பெருமைக்கு ஈடு இணை இல்லை. இப்போ ஈடு இணை இல்லை. சரிங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி கேள்விகளையும் நம்ம ஆப்ஷன்ஸை பேஸ் பண்ணி ஆன்சர் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கல கூட கேட்கலாம். நேரிணை, எதிரிணை, செறியிணை, இணை சொற்கள் அப்படின்னு இது கூட கேட்கலாம். சரிங்களா? ஸோ இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவுகளில் நாம் பார்க்க இருக்கலாம். இதுவரை பார்த்தால் எதுவும் சந்தேகங்கள் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டுமாக வேறொரு பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். நன்றி.